டைம் பாஸ்க்கு பார்க்கலாம்.
என்ன படம் பார்த்தீங்க? இப்பதான் வந்தேன். என்ன படம் பார்த்தீங்க?
படம் பேர் தெரியல. ஷார்ட்ல தான் வந்தோம், பாதியில தான் வந்தோம்.
ஹீரோ யாரு?
ஹீரோ பேர் தெரியல.
டென்னுக்கு ஒரு த்ரீ தரலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே எழுந்து கிளம்பிடலாமா அப்படின்லாம் தோணுச்சு. சரி சும்மா அப்படியே பார்த்துட்டு.
சிவா ஆக்டிங்லாம்?
சிவா ஆக்டிங் பரவாயில்ல ப்ரோ. அவர் இருக்கிற சீன் ஓரளவுக்கு அப்படியே கொண்டு போறாரு. அதே மாதிரி சில சீன்ஸ்லாம் கொஞ்சம் நல்லாவே அந்த அந்த vijaysethupathi லெவலுக்கே அந்த ஸ்வாக்லாம் நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கிளைமேக்ஸ் வேற லெவலில் இருந்துச்சு. மக்களுக்கு க- கருத்து சொல்ல வந்திருக்காங்க. அது வந்து இப்போ நம்ம அரசியலில் எப்படி இருக்கோ அதை சுச்சுவேஷன் சொல்லியிருக்காங்க. இலவசம் வந்து கொடுத்துட்டு எப்படி நம்மளை இது பண்ணுறாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. எண்டில் ரொம்ப கிளைமேக்ஸ் டச்சிங்காக இருந்தது. மக்களுக்கு சொல்ல வந்திருக்காங்க. காமெடி ப்ளஸ் நல்லா இருந்தது. சிவாவோட ஆக்ஷன் நல்லா இருந்தது. ஒரு போரிங் இல்லாமல் போச்சு. அடுத்தது என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு இதாக இருக்கு. ஓகே, பார்ட் ஒன்ல வந்து நமக்கு vijaysethupathi வந்திருந்தாரு. இப்போ vijaysethupathi கொஞ்சமாக காட்டியிருந்தாங்க. ஓகே, அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. காமெடியாக காட்டியிருக்காங்க. அது கொஞ்சம் நமக்கு ஆக்ஷன் மாதிரி இருக்கும். இது காமெடியாக காட்டியிருக்காங்க. ஃபைனலில் சூப்பராக இருக்கு.
vijaysethupathi இடத்துல mirchi shiva வந்திருக்காரு. ஸோ செட் ஆகுது அந்த கேரக்டருக்கு?
இல்லை, அது செட் ஆகாது. vijaysethupathi vijaysethupathi தான். அது சிவா நல்லா பண்ணியிருக்காரு. காமெடியாக போகுது. கிளைமேக்ஸில் வேற லெவலில் இருக்கு. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஆ டெஸ்ட் காமெடியாக போகும்னு பார்த்தா கடைசியில் சூப்பராக இருந்துச்சு. எண்டில் வேற லெவலில் சொல்லியிருந்தாங்க. அது வந்து டச்சிங்காக இருந்தது. ஆ சாங் ஆ சாங் ஓகே தான். அந்த சாங் நமக்கு வந்து கருத்து என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத புரிஞ்சுது. காமெடியாக போகும்னு பார்த்தா கடைசியில் வந்துட்டு மக்களோட இது எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சூப்பராக இருக்கு. மக்கள் புரிஞ்சுக்கணும்.
சாங்ஸ்லாம் அந்த அளவுக்கு இல்லவே இல்லை ப்ரோ. முதல்ல படமே நல்லா இல்லை. நான் இதில் போய் சாங்லாம் நோட் பண்ண முடியுமா? அந்த அளவுக்கு இருந்தது. சாங் எதுவுமே இல்லாத மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப கிரிஞ்சாக இருந்த மாதிரி இருந்தது. இவ்வளோ கொடுத்துருப்பா, ஏன் இவ்வளோ கொடுத்தாங்க அப்படிங்கிற அளவுக்கு நமக்குள்ள தோணும்ல, அந்த அளவுக்கு தோணுச்சு. லாஸ்ட்டாக ஒரு பத்து நிமிஷம், நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேணால் எங்கேஜிங்காக சிரிக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது. அதுவுமே ரொம்பலாம் ஓவராலாம் இல்லை.
இப்போ பழைய படத்துல வந்து அந்த கேரக்டர்லாம் ரீப்ளேஸ் ஆயிருக்காங்களா இல்லை வேற ரோல் பண்றாங்களா?
இல்லை, ஒரு சில பேர்லாம் ஆயிருக்காங்க, ஒரு சில பேர்லாம் ஆகலை. ஆனால் ஆயிருந்தாலுமே எனக்கு ஃபஸ்ட்டு soodhukavvum ஒன்று பார்த்த ஃபீலில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் திருப்தி படுத்திருக்கலாம். அது கூட பண்ணலேங்கிறது தான் வருத்தமாக இருக்குது.
சின்ன சின்ன டேரக்டர்ஸ், புதுசாக வர டேரக்டருக்குலாம் வந்து பெரிய எழுச்சியை கொடுத்துச்சு. ஓ, நம்ம கதை இல்லாட்டினா கூட பரவாயில்ல, ஸ்க்ரீன் பிளே பக்காவாக சொல்லிட்டா மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படின்னு இருந்துச்சு. ஸோ அதே எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த படத்தில் வந்து வந்தால் ரொம்ப கழுத்தை அறுத்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஒரு கட்டத்தில் வந்து இவர் சொல்லுவார், யார், கருணாகரன் சொல்லுவாப்புல, இந்த பைத்தியம் கூட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கேன், எப்படா வெளியில போவோம்னு இருக்குடான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல மாட்டிப்பாரு. அவர் அவரை சொல்லலை, படம் பார்க்குற நம்மளை சொல்ற மாதிரியே இருந்துச்சு, செருப்பால் அடிச்ச மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசம் பண்ணிட்டாங்க. mirchi shiva வந்து நான் பண்றது ஆக்டிங்கு, முடிஞ்சா பாருன்னா போடா அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்குது. ஏன் அவர் கொஞ்சம் கூட மாத்திக்க மாட்டாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த மாடுலேஷன் சரி, அந்த பாடி லாங்குவேஜ் சரி, ரொம்ப கடுப்பாக இருக்குது. அவங்கவுங்க எப்படி எப்படியோ சின்ன சின்ன பசங்களாம் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கானுங்க. காமெடி கூட பார்த்தீங்கன்னா பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஹரிஷ் கல்யாணம் எடுத்துக்கோங்க, நம்ம அட்டகத்தி தினேஷ் எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தா பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு படம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அந்த படத்தை வந்து சரியாக யூஸ் பண்ணாமல் எடுத்திருக்காங்க. நலன் பிரியசாமியை வந்து உண்மையிலே சொல்கிறேன், நேரில் பார்த்தா அடிக்கணும் போல இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய டைட்டில் போய் கொடுத்துட்டு அவரே டைரக்ஷன் பண்ண வேண்டியதுதானே. நாங்கள் நம்பி வந்தவங்களுக்கு வந்து மோசம் இல்லாமல் இருந்திருக்கும்னு தான் நம்ம சொல்ல முடியும். கழுத்தை அறுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியும்.
நான் நினச்சது நடக்கல, கிளைமேக்ஸும் நினச்ச மாதிரி இல்லை, டக்குன்னு முடிச்சிட்டாங்க கிளைமேக்ஸ். பட் பட் ஒரு லென்த்தாக போயிடுச்சு. ஒரு சில மியூசிக் அந்த ஃபஸ்ட் பார்ட் அளவுக்கு அந்த தீமெல்லாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காரு. அதே சேம் பேட்டர்ன் மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதில் என்னென்ன பேட்டர்ன் பண்ணாங்களோ அதே மாதிரி கொஞ்சம் வேறு வேறு மாதிரி பண்ணிருக்காங்க. அங்கே டார்க் ரூமில் பண்ணுவாங்க, இங்கே வந்து ஒயிட் ரூமில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆள் கடத்துறது, அதை கொல்றது, பணம் பறிக்கிறது, அந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காங்க.
உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இந்த படத்துக்கு வந்து ப- தமிழ் படம் த்ரீனே வச்சிருக்கலாம். ஏன்னா சுத்தமாக படம் நல்லா இல்லை. எந்த இடத்துலயுமே எனக்கு கொஞ்சம் கூட நல்லா இருக்கு, இதை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எங்கேஜிங் கொண்டுட்டே வரல. கதையே இல்லை. முதல் விஷயம் பழைய அந்த ஒன்னோட கான்செப்டே தான் செகண்ட்லேயும் கண்டினியூ பண்ணுறாங்க. ஆனால் அதை ஏன் எப்படி கண்டினியூ பண்ணணும், ஏன் கண்டினியூ பண்ணணுங்கிறதே தெரியாத அளவுக்கு காமெடி பண்ணுறேன்னு சொல்லி பயங்கர கிரிஞ்சு பண்ணி வச்சுருக்காங்க. படம் முழுக்க கிரிஞ்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு, பாதி பேர் எழுந்தே போயிட்டாங்க. உண்மையை சொல்லலாம். செகண்ட் ஹாஃபாவது ஓரளவு நல்லா கொண்டு போயிருப்பாங்களான்னு பார்த்தா கடைசி நிமிஷம் அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும்தான் ஏதோ ஓரளவு சிரிக்க வைக்கணும், வெளில போறாங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க, இவ்வளோ நேரம் டென்ஷன் பண்ணி விட்டோம் இப்பயாவது சிரிக்க வச்சிருவோமேன்னு சொல்லி கொடுத்த காமெடிங்கிற மாதிரி தான் இருந்தது. மற்றபடி படத்துல வேற எதுவுமே இல்லை. நான் எப்பவுமே ஒரு படத்தை வந்து ரொம்ப நெகட்டிவா சொல்லக்கூடாதுன்னு எதிர்பார்ப்பேன். ஆனா என்னையவே நெகட்டிவா பேச வச்சிட்டாங்க ப்ரோ. அந்த அளவுக்கு தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
படத்துல பாசிட்டிவ் விஷயம் ஏதாவது இருக்கு?
பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு இடத்துல அரசியல் பேசுனது ஒரு ரெண்டு செகண்ட் ரெண்டு செகண்ட் வரும். ஒரு மூணு இடத்துல காமெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ஒன் ரெண்டு ரெண்டு மணி நேரம் கிரிஞ்சில் வந்து மூணு இடத்துல நம்மளை சிரிக்க வச்சுட்டாங்க. அதுவே பெரிய விஷயம் தான் நினைக்கிறேன். இது மட்டும்தான் ப்ளஸ்ன்னு சொல்ல முடியும், வேற எதுவுமே சொல்ல முடியாது. எனக்கு என்னன்னா மைனஸாக முதல் விஷயம் சொல்லணும் அப்படின்னா சூது கவ்வும் டூன்னு வச்சதுக்கு பதிலாக தமிழ் படம் த்ரீன்னு வச்சிருந்தா கூட படம் ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன் நான் உண்மையை சொல்லணும்னா. ஏன் அப்படின்னா தமிழ் படம் அதை பார்த்தா அதுக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, அதையாவது இது ரசிச்சிருப்பாங்க. சூது கவ்வுங்கிறது நம்ம ஓரளவு எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருப்போம், அந்த எக்ஸ்பெக்டேஷன்ல கொஞ்சமாவது நம்மளை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற இந்த மாதிரி இருந்திருக்கணும். அது கூட இல்லையோன்னு தோணுச்சு.
படம் லேக்ல இல்லை, சரி ஏதாவது வந்துடும், ஏதாவது பண்ணிடுவாங்க, ஸ்க்ரீன் பிளேல வந்து ஏதாவது நம்மளை சிரிக்க வச்சிருவாங்க அப்படின்னு பண்ண பார்த்தா காமெடி ஆர்டிஸ்டாக கொட்டி வச்சிருக்காங்க. எங்கேயுமே நம்ம சிரிப்பு வரல. கடுப்பாக இருக்குது, ரொம்ப கடுப்பாக இருக்குது. சின்ன சின்ன ஒரு ஒரு சீனாவது ஒரு வா சொல்கிற மாதிரி ஒரு சீன் வந்துரும்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். அதெல்லாம் வராதது வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. சூப்பர் படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம தான் இன்டர்வெல்லே அடிச்சிடறாங்க டெக்ஸ்ட், ஏ மச்சான் இந்த படம் நல்லா இருக்கு அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, நீ வந்து பாதியிலே இருந்துச்சு இந்த பக்கம் மிஸ்யூக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு படம். தப்பாக கால்குலேட் பண்ணிட்டு கலகலப்பு அது என்ன படம், Soodhukavvum two வந்துட்டோமோன்னு. மியூசிக்லாம் ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலை, மியூசிக் ஒர்க் அவுட் ஆகல, காமெடி ஒர்க் அவுட் ஆகல. பட் ஆனால் சூதுகவ்வோட பேர் இடையில ஒரு டூ மட்டும் சேர்த்துருக்காங்க. சூதுகவ்வோட கலரு அதே இது. நம்ம அவர் யார் vijaysethupathi என்ன காஸ்டியூம் போட்டாரோ அந்த காஸ்டியூம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சஞ்சீதா மாதிரியே ஒரு கேரக்டரையும் போட்டிருக்காங்க. எல்லாமே பண்ணியிருந்தாலுமே ஒர்க் அவுட்டே ஆகலை, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. படத்தில் வந்து என்ன செலவு அதிகமாக பார்த்தீங்கன்னா, அது என்ன சொல்றது, சரக்கு வாங்குறதுக்கு அதிகமாக செலவு வச்சிருப்பாங்க போல. ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து லாஸ்ட் ஃப்ரேம் வரை சரக்கு அடிச்சுட்டே இருக்காங்க. அதுதான் படத்தில் வந்து ஒரு புதுமையாக இருந்துச்சு.
ஆவரேஜான படம் ஜி. அங்கங்கே காமெடி ஒர்க் அவுட் ஆகுது. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்தீங்கன்னா
என்ன எதிர்பார்த்தீங்க? என்ன
அதான் ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது ஒரு மாதிரி கல்ட் ஃபிலிம் மாதிரி இல்லை சூதுகவ்வும். ஸோ அந்த லெவலில் இருக்கும்னு நினச்சோம், சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகல.
சிவாவோட காமெடி ஒர்க் ஆகல.
சிவாவோட காமெடி பெருசாக இந்த படத்தில் எதுவும் பண்ணல. பட் அந்த விஜய் சேதுபதியோட அந்த ஸ்வாகை வந்து கொஞ்சம் ரீ ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. அது சில இடத்துல நல்லாவே இருந்தது. இவருக்கும் நல்லா செட் ஆகிற மாதிரி தான் இருந்தது.
ப்ரோ, இவரு எம்எஸ் பாஸ்கரோட ரோல்
இல்லை ப்ரோ, யாருமே அந்த காமெடின்றது யாருமே பண்ணல ப்ரோ. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதே எதுவுமே இல்லை.
ஏதாவது புதுசா இருக்கா போன பாட்டோட இந்த பாட்டுல ஏதாவது வித்தியாசம்?
புதுசாக எதுவும் இல்லை ப்ரோ, எதுவுமே இல்லை.
பார்ட் ஒன் கம்பேர் பண்ணும்போது
பார்ட் ஒன் வேற ப்ரோ, இது கம்ப்ளீட்டாக வேற. இதில் என்ன சொல்ல வராங்கன்னு தெரில. ஃபன்னும் இல்லை, ஒரு ஸ்டோரியும் இல்லை, எதுவுமே இல்லை.
சாங் மியூசிக்.
ஃப்ளாட்டாக போகுது. இல்லை இது அந்த மாதிரி சாங்ஸ்லாம் எதுவும் இல்லை. பிஜிஎம் கூட அந்த அளவுக்கு காமெடி சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகல.
காமெடி வேலை செஞ்சீங்களா? காமெடி ஒர்க் அவுட் ஆகல.
அதுதான்
First part second part comedy work out ஆகலையா?
காமெடியாக ஒர்க் அவுட் ஆகல சுத்தமாக. ஒரு இடத்துல கூட சிரிக்கல.
சிவாவோட ஆக்டிங்
அவர் வழக்கம் போல அதான் சிம்பிளா சொல்லிட்டேனே, தமிழ் படம் த்ரீ அந்த ஆக்டிங் தான் இதுல இருக்கும். முழுக்கவே கிரிஞ்சு, படம் முழுக்க கிரிஞ்சு. அதுதான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. உங்களுக்கு கிரிஞ்சு கொடுக்கலாம், இது என்டர்டைன்மெண்ட் படம், கதை நம்ம யோசிக்க முடியாது, ஓவர் சென்டிமெண்ட் எதுவுமே லாஜிக் எதுவுமே யோசிக்க முடியாது தான். அதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குன்னு ரொம்ப கிரிஞ்சா பண்ணும்போது நம்மளுக்கே ஒரு இரிட்டேட்டிங் வரும்ல, அந்த மாதிரி இருந்தது.
அடுத்த பார்ட் லீடர் ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
இல்லை ப்ரோ, வேணாம் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. ரெண்டாவது எனக்கு vijaysethupathi நான் இதில் வரல, இதில் நடிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்குலாம் ஃபஸ்ட்டு நான் ஆக்சுவலி ட்ரெய்லர் பார்க்கும்போது முடிவு பண் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் அவர் நடிக்காம விட்டது ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஸ்பெஷல் கேமியோலாம் யாராவது இருக்காங்களா?
அந்த மாதிரிலாம் யாருமே இல்லை. படம் முழுக்கவே எனக்கு வந்து உண்மையாக சொல்லணும்னா பார்க்கணும்னு தோணவே இல்லை. எனக்கு ஃபஸ்ட் ஹாஃப்லேயே ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சிச்சு. நானே வேறு வழி இல்லாமல் ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டே பார்த்துட்டே இருந்த மாதிரி இருந்தது. வீட்டில் உட்காந்து டிவி பார்க்குற மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன்.